அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 31. பரம சுத்த அத்வித ஆனந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரம சுத்த அத்வித ஆனந்த அனுபூதிகம் அருட்பெரும் ஜோதியின் இரண்டு அற்ற இன்ப அனுபவ நிலையை குறிக்கின்றது. இது மற்ற எந்த கற்பனை நிலைக்கும் இங்கே இடமில்லை. நிறையருள் விளங்காத போது பலவாகிய கற்பனைக்கு இடமாய் உள்ளது. இப்போதும் உள்ளது ஒன்றான அருட்பெரும் ஜோதியே இது அறிகின்ற நாமும் அறியப்படுகிற அதுவும் இரண்டு உற்று அத்விதமாய் உள்ள உண்மையை அனுபவப்படுத்துவது. அருட்பெரு வாழ்வு நிலையே இவன் அனுபூதிகம் எனப்பட்டுள்ளது. இந்த நிலை அனுபவம் முக்காலத்திலும் வெளியானது இல்லை. கடவுள் வேறு நாம் வேறு என்ற இருநிலை விளங்கும் அத்வித இருந்து முடிவில் நாம் போய் அதனில் ஐக்கியப்பட்டு மறைய அத்துவிதம் கேட்டு, ஆனால் அத்துவிதம் என்ற சொல்வதற்கே இடமில்லாது பதி ஒருவரே நித்தியமாய் என்றும் போல் இருக்கவே நேர்ந்து விட்டுள்ளதாம். இதற்கு காரணம் பரிபூத சிற்குணானந்தம் என்றுதான் கண்டுகொள்ளப்படுகின்றது. பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பியுள்ள ஐம்பூதங்களே. ஆதலால் இந்த அண்ட எல்லையற்ற வெளி நிறை பூதங்கள் அளவும் மிக மிக பெரியவனவா. இக்கூற்றத்தை பரிபூதம் என்று குறிக்கப்பட்டு உள்ளதா. பூதம் என்றாலே பெரியது என்று பொருள். அதோடு பரி என்னும் அட.